ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து நான்காம் திருமொழி. இது மூன்றாவது பாசுரம். சுற்றும் ஒளிவட்டம் சூழ்ந்து சோதி பரந்தெங்கும் எத்தனை செய்யிலும் என் மகன் முகம் நேர் ஒவ்வாய் வித்தகன் வேங்கடவாணன் உன்னை விழிக்கின்ன கைத்தலம் நோவாமே அம்புலி கடிது ஓடிவா. சுற்றும் வழிவட்டம் சூழ்ந்து சோதி பரந்தெங்கும் எத்தனை செய்கிலும் என் மகன் முகம் நேரொவ்வாய் வித்தகன் வேங்கடவாணன் உன்னை விழிக்கின்ன கைத்தலம் நோகாமே அம்புலி கடிது ஓடிவா. சுற்றும் வழிவட்டம் சூழ்ந்து அம்புலி ஒளிபருந்திய உன்னுடைய சந்திரமண்டல வட்டம் சூழ்ந்து நாற்புறமும் சூழ்ந்து சுழன்று நிற்கின்ற நின்று சோதி பரந்தெங்கும் எங்கும் எல்லா திசைகளிலும் சோதி பறந்து எல்லா திசைகளிலும் ஜோதிஷாக பிரகாசமாக வியாபித்து. புரியுதா? ஸோ ச சந்திரனை சுற்றி ஒரு ஒரு வட்டம் வரும், அதை சொல்கிறேன்னு புரிஞ்சுக்கோங்க. சுற்றும் ஒளிவட்டம் சூழ்ந்து ஒளிபருந்திய ஒரு மண்டலம் ஒரு வட்டம் நாற்புறமும் இருக்கிறது சூழ்ந்து சோ எங்கும் எல்லா இடத்திலும் சோதி பறந்து பிரகாசம் பரவிக்கொண்டு இருக்கிறபடியே ஒரு நிலைமை வரும். அப்படி எத்தனை செய்தாலும் நீ எந்த அளவுக்கு இவைகளெல்லாம் செய்தாலும் நீ எத்தனை முயற்சி செய்தாலும் என் மகன் முகம் நேர் ஒவ்வா என்னுடைய மகத்தின் என்னுடைய மகனின் முகத்துக்கு நீ ஈடாக மாட்டாய், முகமண்டலத்துக்கு ஒப்பாக மாட்டாய், நீ நேரொவ்வாய். என்னுடைய முகத் என் மகனின் அழகுக்கு முன்னால் நீ நேரொவ்வாய், ஒப்பாக மாட்டாய் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அது எத்தனை செய் இவற்றை எல்லாம் செய்தாலும் என் கண்ணபிரானுடைய திருமுக மண்டலத்துக்கு ஒருபடியாலும் ஒப்ப மாட்டாய், ஒப்பாக மாட்டாய். வித்தகன் வேங்கடவன், வித்தகன்னா ஆச்சரியப்படத்தக்க காரியங்களை செய்யக்கூடியவன் வித்தகன். வேங்கடவன் திருவேங்கடமாமலையிலே இருக்கின்ற வாணன், அங்கே நன்றாக வாழுபவனான இக்கண்ணபிரான். வாணன்னா அந்த ஊரில் நித்தியவாசம் செய்கின்றவன், திருவேங்கடமாமலையில் நித்தியவாசம் செய்கின்ற அவன் உன்னை விழிக்கின்ற உன்னை அழைக்கின்ற கைத்தலம் நோவாமே, திருக்கைத்தலத்தில் நோவு உண்டாகாதபடி, நோவாமே அது வலி ஏற்படாமல் பெருமான் உன்னை கை நீட்டி கூப்பிடுகின்றான், உன்னை விழிக்கின்ற கைத்தலம் அது வலிக்காமல் இருக்கும்படியாக அம்புலி கடிது ஓடிவா. கடிதுன்னா வெகு சீக்கிரமாக ஓடிவா. அம்புலி முன்னாடி சொல்லிட்டோம். அம்புலி சந்திரனே கடிது ஓடிவா, விரைந்து ஓடிவா. அதான் பாசுரம். புரியுறதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. சுற்றும் ஒளிவட்டம் சூழ்ந்து சோதி பரந்தெங்கும் எத்தனை செய்யிலும் என் மகன் முகம் நிறவாய் வித்தகன் வேங்கடவாணன் உன்னை விழிக்கின்ற கைத்தலம் நோவாமே அம்புலி கடிது ஓடிவா. ஸ்ரீமதே ராமானுஜாய.